வணக்கம். நம்ம இடத்தோட பேர் ஸ்ரீ சிவசக்தி கார்டன். நம்ம இடம் சரியாக அயோத்தியாப்பட்டிணத்துலேருந்து பேளூர் போகிற வழியில் 9 கிலோமீட்டர் தூரத்தில் மெயின் ரோட்லேயே நம்ம இடம் அமைஞ்சிருக்குங்க. பேளூர் போகிற வழியில் மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்கு. கூட்டாத்துப்பட்டிங்கிற இடத்துல ஒரு அருமையான இடங்க. 1.5 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு அருமையான இடம். கீழே பார்த்துட்ருக்கீங்க. ரெண்டா பக்கம் Drainage வசதி, 33 அடிக்கு தார் சாலை வசதி, சுற்றியும் 6 அடிக்கு காம்பவுண்ட் சுவர், EB line வசதி, குடிநீர் வசதி என அனைத்து வசதிகளும் கொண்ட ஒரு அருமையான பிளாட்டுங்க. அருமையான இடம். ஆல்ரெடி பாதி பிளாட் சேல்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் ஃபியூ பிளாட்ஸ் மட்டும்தான் மீதி இருக்குது. இமீடியட்டாக உங்களுக்கான நிலத்தை புக் பண்ணி உங்களுக்கான சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கான இடம். DTCP RERA அப்ரூவலோட 100% பேங்க் லோன் வசதி உங்களுக்கு இந்த நிலத்துக்கு கிடைக்குங்க. 100%. அதனால் சீக்கிரமாக ஃபோன் எடுங்க, உங்களுக்கான நிலத்தை புக் பண்ணுங்கள், நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கான சேவிங்ஸை இந்த லேண்டில் போடுங்க. ரொம்ப நன்றி.